THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய அதிதிகள் பக்கத்தில் நினைவாற்றலை வளர்த்துக் கொள்வோம் என்னும் ஒரு தலைப்பிலே நாங்கள் உரையாட இருக்கின்றோம். அந்த வகையில் IQ இன்டர்நேஷனலுடைய இயக்குனர் ஷாகித் ஜலீல் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஷாகித், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
இந்த இளம் காலத்தில் பல பணிகளை செய்து வாரீர்கள். குறிப்பாக இந்த காலத்தில் அதிகமாக எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், எதிர்பாராத ஒரு விடயம், அன்று வயோதிபர்கள் மூதாதையர்கள் சொல்வார்கள், அடிக்கடி நாங்கள் மாரடைப்பால் இறக்கின்ற சம்பவங்கள் தொடர்பாக கதைப்பார்கள். அதே போலதான் ஞாபக சக்தியும் அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இன்று வயது வேறுபாடு இன்றி நான் உட்பட சின்ன வயது குழந்தைகள் உட்பட பலருக்கு ஒரு புதிதான ஒரு நோய், இந்த மறதி என்பது அதிகரித்திருக்கின்றது. அதற்கான காரணங்கள் என்ன?
உண்மையாக ஒரு சிறந்த கேள்வியோட நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதாவது ஆரம்ப காலத்தில் வயதானவர்கள், அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு மட்டுமே வந்திருக்கக்கூடிய இந்த ஞாபக மறதி என்றது இன்றைக்கு சின்ன வயது முதல் குழந்தைகளுக்கு இருந்து என்று சொல்லலாம். அவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேருக்கு இருக்குது. உண்மையாக இது ஒரு மாணவர்கள் என்ற ஒரு கேட்டகரி அல்லது ஆசிரியர்கள் என்ற ஒரு கேட்டகரி, பெற்றோர்கள் என்ற கேட்டகரி தனித்தனியாக பிரித்து பார்ப்பதை விட ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமே இந்த ஞாபக மறதி என்பது இருக்குது. இதற்கு இயற்கையாகவே சில காரணங்களும், இப்போ எல்லாருமே ஒரே மாதிரி பிறக்கிறதில்லை, அப்படியா இல்லையா? ஒருத்தர் ஃபேராக இருப்பார், ஒருத்தர் டார்க்காக இருப்பார், ஒருத்தர் குள்ளமாக இருப்பார், ஒருத்தர் கொஞ்சம் உயரமாக இருப்பார். இது மாதிரி இறைவன் இயற்கையிலே கொடுக்கிற ஒரு ஞாபக சக்தி, மெமரி பவரும் இருக்குது. அதே போல் நம்முடைய பழக்க வழக்கங்கள் காரணமாக, அதாவது உதாரணமாக உணவு பழக்க வழக்கம், ஸ்லீப்பிங் ஹேபிட்னு சொல்லுவோம், அதாவது தூங்கும் அந்த ஒழுங்குமுறை, ஒவ்வொருவருடைய லைஃப் ஸ்டைலை பொறுத்து அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து இது அதிகம் மாறுபடும். அதனால் எதை எதை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஞாபக சக்தியை அதிகரித்து கொள்ளலாம் என்பதை ஒவ்வொருவரும் தேடி படித்து உணர்ந்து அதை கடைபிடிக்க வேண்டியது ஒரு காலத்தின் தேவையாக இருக்கிறது.
ஆரம்ப கேள்வி நினைவாற்றல் தொடர்பான ஒரு வரைவிலக்கணத்தோடு இப்பொழுது உங்களுடைய நிறுவனம் தொடர்பான ஒரு சிறு அறிமுகம்.
IQ international நிறுவனத்தை பொறுத்தளவில் கடந்த 10 வருடங்களாக இலங்கையில் அதிகமான சேவைகளை, குறிப்பாக லாப நோக்கம் மட்டுமன்றி பல இலவசமான கருத்தரங்குகள் மாணவர்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, அதே போல் பெற்றோர்களுக்கும் பல இலவச வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகள் பல தலைப்புகளின் கீழ் டீச்சிங் டெக்னிக்ஸ் என்ற தலைப்பில் ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளை நாம் நடாத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் மாணவர்களுக்கான மெமரி பவர் டெவலப்மெண்ட், அதே போல் மைண்ட் மேத்ஸ் மனக்கணிதம் செய்வதற்கான முறைகள், பெற்றோர்களுக்கான இலவசமான கருத்தரங்குகள், குழந்தை வளர்ப்பு சம்பந்தமான இந்த மாதிரியான பல இலவச நிகழ்ச்சிகளை நடாத்துவதோடு மட்டுமில்லாமல் தொடர்ச்சியான ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் ஒர்க் ஷாப்ஸ், தியரியாக ஒரு விடயத்தை விளக்கப்படுத்த முடியும் ஒரு லெக்சர் கொடுத்து. ஆனால் அதை ப்ராக்டிக்கலி மாணவர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், படித்த விடயத்தை ப்ராக்டிக்கலாக செயல்முறை ரீதியாக அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு பயிற்சி எடுக்கணும் என்றால் கட்டாயம் ஒரு செயல் அமர்வு மாதிரி, ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தேவைப்படும். அதையும் நாங்கள் என்ன செய்கிறோம், இலங்கையில் மட்டும் இல்லை, சில வெளிநாடுகளிலும் கூட இந்த நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. அதே போல் 20க்கு மேற்பட்ட நாடுகளில் இருந்து ஆன்லைன் மூலமாக நம்மோடு பல நிறுவனங்கள், பல ஆசிரியர்கள், அதே போல பல மாணவர்கள் இணைந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த IQ international நிறுவனத்தின் மூலமாக பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள்.
நல்ல விடயம். இந்த சேவை தொடர வேண்டும். பாராட்டுகள். அந்த வகையில் உங்களுடைய நிறுவனம் தேசிய மட்டங்களில் மாத்திரமல்ல சர்வதேச ரீதியிலும் பணியாற்றி கொண்டிருப்பதாக சொன்னீர்கள். அங்கு எவ்வாறான பணிகள் முன்னெடுக்கிறீங்க?
அதாவது குறிப்பாக இந்தியாவில் உள்ள சில முக்கியமான நிறுவனங்கள் அவர்களோடு இணைந்து ஆன்லைன் மூலமாக பல கருத்தரங்குகள் இங்கே இருந்தே நாம் என்ன செய்வோம், அவர் உங்களுக்கு தெரியும், இந்த கோவிட் நிலைமைகள் ஏற்பட்ட நேரங்களில் நேரடியாக விஜயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அவர்கள் அங்கே இருந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணும்போது, இது இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்து அவர்கள் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணும்போது இங்கே இருந்தே நாம் என்ன செய்வோம், மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு வழிகாட்டுதல்களை கொடுப்போம். அதே போல் சில நாடுகளுக்கு நேரடியாக விஜயம் செய்து கூட அங்கே உள்ள ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான கருத்து, அதாவது கருத்தரங்குகள், செமினார்ஸ், ப்ரோக்ராம்ஸ், ட்ரைனிங்ஸ் அந்த மாதிரி நிறைய நடாத்திட்டு இருக்கிறோம். இன் ஃபியூச்சர் எதிர்காலத்திலும் பல நாடுகளுக்கு விஜயம் செய்து நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுக்கு நம்முடைய இந்த பணியை இன்னும் விஸ்தீரணப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது இந்த மாறிவரும் உலக நடைமுறைகள், அந்த தொழில்நுட்பம் சார்ந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் பிஸியாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இது தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது, அந்த நினைவாற்றல், ஞாபகம். இதில் நீங்கள் சொல்வது போல உணவு பழக்க வழக்கம், தூக்கம், அதிகரித்த தொலைபேசி பாவனை, டிஸ்பிளேயில் நாங்கள் அதிகமாக மினக்கடும் போது கூட அதில் இருக்கிற மெலட்டோனு சொல்லப்படுகின்ற அந்த பிரச்சனைகள் தூக்கத்தோடு சேர்ந்து இந்த ஞாபக மதியை தாக்கம் செலுத்துகின்றது. இன்னும் பல விடயங்கள் அவர்களை அதிகமாக பாதிக்கின்றது. இந்த விடயத்திலிருந்து விடுபடுவது அல்லது இந்த நினைவாற்றலை வளர்த்து கொள்வது எப்படி?
நல்ல ஒரு கேள்வி. இந்த தலைப்புக்கு மிகவும் தேவையான ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விடயம் இருக்குது என்னன்னா, ரொம்ப ஒரு பரபரப்பான உலகத்தில் நாம் இருக்கிறோம். நான் எல்லா நிகழ்ச்சிகளையும் ஞாபகப்படுத்தக்கூடியதுதான். ஆனால் இந்த தலைப்புக்கு அது மிகவும் தேவையானது. எப்படின்னா, ஆரம்ப காலங்களில் யாருக்காவது கொஞ்சம் மெமரி பவர் குறவு அப்படின்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்களே அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ எப்படின்னா ஞாபகப்படுத்துங்கன்னு எனக்கிட்ட யாராவது சொன்னால் எனக்கு அதை ஞாபகப்படுத்துவதற்கு சொல்வதற்கு இன்னொருத்தர் தேவைப்படும். புரியுதா? அதாவது நீங்க எனக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றீங்க, இதை கொஞ்சம் ஞாபகப்படுத்திடுங்க. இப்ப நான் இன்னொருத்தொட்ட இவர் இப்படி ஒன்று சொன்னாரு, அதை எனக்கு நீங்க ஞாபகப்படுத்திடுங்கன்னு சொல்ல வேண்டிய மாதிரி ஒரு காலம். அதே மாதிரி ஆரம்ப காலங்கள்ல இந்த போர்டு வச்சு தன்னுடைய வேலைகளை ஷெட்யூல் பண்ணி இன்றைக்கு என்னென்ன செய்யணுமென்று எழுதி வைத்த வரலாறுகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு ஆஃபீஸை பார்த்தீங்கன்னாலும் ஒரு நிறுவனத்தை பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கு என்னென்ன செய்யணும்னு மறக்கக்கூடாது என்பதற்காக எழுதி வைப்பார்கள். சின்ன அந்த ஸ்டிக்கர் நோட் மாதிரி வச்சு எழுதி வைப்பார்கள்
நான் கூட நேற்றிரவு நோட் பேட்டில் போட்டு வைக்கிறேன். நான் காலையில் மறந்துடுவேன் இன்றைக்கு என்ன ப்ரோக்ராம் நான் செய்ய போறேன் என்றது.
போட்டு.
உண்மை.
கட்டாயம் கட்டாயம். அப்படி பரபரப்பான ஒரு உலகம். இந்த ரிமைண்டர் என்பதெல்லாம் ஆரம்பத்தில் இருக்கவே இல்லை. இப்பதான் இந்த எல்லாம் ரிமைண்டர் அதெல்லாமே வந்திருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஞாபக சக்தி என்பது எல்லாருக்கும் குறைந்து கொண்டே போகிறது. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஞாபக சக்தி அதிகரித்து கொள்வதாக இருந்தால் சில லைஃப் ஸ்டைல், அது தனி பாடம் உண்மையா நான் சொன்னேனா இல்லையா, மாணவர்களுக்கு நம்ம இதை 5 நாள் ஒரு பயிற்சி நெறியாக என்னென்ன பண்ணணும், ஆரம்பத்தில் மூளையுடைய அந்த செயல் எப்படி, பிரெயினுடைய ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது என்பதிலிருந்து படிச்சு கொடுக்கணும். அப்பதான் ரியலாக புரியும். ஆனால் நான் ஜஸ்ட் ஒரு விளக்கமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி உங்களுக்கு சொல்லணுமாக இருந்தால், மூளையுடைய ஞாபக சக்தியை, அதாவது மூளையுடைய வலது பக்கம் மெமரி பவரோட அதிகம் தொடர்பானது. அப்போ நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரைட் சைட் பிரெயினுடைய டெவலப்மெண்ட்டை அதிகரித்து கொள்வதாக இருந்தால் நம்முடைய பழக்க வழக்கங்களில் மிக முக்கியமானது 8 மணித்தியாலம் தூக்கம். இது ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கொள்ளணும். இப்போ இந்த கேள்வியிலேயே எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, முடிவெடுத்துருவாங்க, எனக்கு ஏன் ஞாபக சக்தி இல்லை, புரியுதா?
நானே இப்போ சிரித்து கொண்டு
அப்ப அதோட சேர்த்து 8 hours compulsory sleeping இருக்கணும், பீஸ்ஃபுல் கட்டாயமான ஒரு ஸ்லீப்பிங். அதே போல பிரெயினுடைய ஒரு லாங்குவேஜ் இருக்குது. இப்போ தமிழ் தெரிஞ்சதால நானும் நீங்களும் கதைக்கிறோம், சரி, ஆங்கிலம் தெரிஞ்ச ஒருத்தரோடு நாம ஆங்கிலத்துல கதைக்கணும். அது மாதிரி பிரெயினுக்குன்னு ஒரு மொழி, சைக்கோ சிம்பாலஜி என்று சொல்லுவோம். இந்த சைக்கோ சிம்பாலஜின்ற மொழி என்னன்னு சொன்னால் அதிகமாக ஆடியோ, வீடியோ அண்ட் பிக்சர்ஸ். இதை மூளைக்கு வந்து ரொம்ப பழக்கப்படுத்தப்பட்ட மொழி. உங்களுக்கு என்னதான் இன்னொரு மொழி தெரிஞ்சிருந்தாலும் உங்களோட தாய்மொழியில பேசும்போது இருக்கிற கம்ஃபர்டபுள் இருக்காது, அப்படியா இல்லையா? அது மாதிரி மூளைக்கு வந்து ரொம்ப நல்லா இலகுவாக எந்த விடயத்தையும் பதிய வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ள விடயம் வந்து இந்த சைக்கோ சிம்பாலஜின்னு சொல்லக்கூடிய வீடியோஸ், ஆடியோஸ், அதே மாதிரி பிக்சர்ஸ். இப்போ நான் மாணவர்களுக்கு மிக முக்கியமாக, அதே போல பெற்றோர்கள், இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு விடயத்தில் ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது என்று நீங்க நினைத்தால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அதிகரித்து வரக்கூடிய மொபைல் ஃபோன், அதே போல டிவி.
அதாவது டிஸ்பிளே பேஸ் பண்ணப்பட்ட கண்ணுகளுக்கு ஒளிகளை அதிகரிக்கின்ற
டிஸ்பிளே என்று சொல்லும்போது இந்த வீடியோஸை நாங்கள் அதிகமாக பார்க்குறோமா இல்லையா? அப்போ எல்லாமே தேவையானதை பார்க்குறது குறைவு. ஃபோனில் எடுத்தாலும் யூடியூப்பில் பார்க்குற வீடியோஸ் என்னும்போது 90% ஜஸ்ட் ஒரு ஷார்ட்ஸையோ தேவையில்லாத விடயங்கள் தான் அதிகம் பார்க்குறோம். ஆனால் அது கொப்பியில் புக்கில் வாசிக்கிற ஃபோன்ஸ் எழுத்துக்களை விட மூளைக்கு எது ரொம்ப பிடிக்குது? வீடியோ பிடிக்குது, ஆடியோ பிடிக்குது. அப்போ அந்த ஃபோனில் பார்க்குற ஒரு திரைப்படமாக இருக்கலாம், டிவியில் பார்க்குற ஒரு திரைப்படமோ ஃபோனில் கேட்குற ஒரு பாடலோ ஈஸியாக பிரெயினில் போய் பதியும் போது தேவையான விடயங்களை வாசித்து நாம் அதை கஷ்டப்பட்டு சேவ் பண்ணும் பார்க்கும்போது படிக்கிற விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள கஷ்டமாக இருக்கும். அது இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் தேவையில்லாத இந்த ஆடியோ வீடியோ சம்பந்தப்பட்ட விடயங்களை குறைத்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தேவையான விடயங்களை அதிகம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு சுருக்கமான பதில்.
சுருக்கமானது இல்லாமல் இந்த மூளை தொடர்பாக இப்போ சொல்லியிருந்தீங்க, அதோடைய முழுமையான செயல்பாடுகள் விஞ்ஞான ரீதியாக அல்லது மூளைகள் ரசாயனம் தொடர்பாக அது கண்டிப்பாக அதில் ஒரு பங்களிப்பு இருக்கின்றது ஞாபக சக்தி, அதை முழுமையாக கொஞ்சம் விளக்கப்படுத்தி விடுங்க.
ஆம், அதை ரொம்ப தெளிவாக சொல்றதாக இருந்தால் ஆரம்பம் இப்போ எனக்கு ஞாபகம், நான் வந்து இந்த இந்த டீச்சிங் கற்பித்தல் இந்த உளவியலோடு சம்பந்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 வருடம் இந்த துறையில் இருக்கிறேன். ஆரம்ப காலங்களில் ஒரு 2010 எடுங்களேன், ஆரம்பம் நாங்கள் வந்து இலங்கையில் பல ஊர்களில் போய் நிகழ்ச்சிகள் நடத்தும் போது பெற்றோர்களாக இருக்கலாம், ஏன் ஆசிரியர்களாக கூட இருக்கலாம், மூளை சம்பந்தமாக படித்து கொடுக்கும்போது பிரெயின் டெவலப்மெண்ட் சம்பந்தமாக ஃபர்ஸ்ட் ஒரு கொஷின் கேட்போம், உங்களுக்கு எத்தனை பிரெயின் இருக்குதுன்னு கேட்போம். எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னடா இது ஒரு பிரெயின் தானே, எல்லாருக்கும் ஒரு ஒரு மூளை தான் அப்படின்ற பதில் வரும். ஆனால் நாங்கள் அதுக்கு பிறகு அதை விளக்கப்படுத்தும், ஒரு மூளை இருக்குது, ஆனால் அதனுடைய செயல்பாடு ரெண்டு பகுதிகளாக பிரிந்திருக்குது. உண்மையாக இப்போ நான் அண்மையிலையும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு ஊரில் நிகழ்ச்சி செய்யும் போது மாணவர்களிடம் கேட்கும் போது எல்லாருக்கும் ஓரளவு அவேர்னஸ் வந்திருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓரளவுக்கு டீட்டெயிலாக தெரியாட்டியும் ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் அப்படின்னு ரெண்டு பிரெயின் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரெண்டு பிரெயின் என்றால் தனித்தனியாக ரெண்டு மூளை என்று அர்த்தம் அல்ல. இந்த இறைவனுடைய படைப்பு ஒரு மூளைக்குள் இரண்டு பகுதிகள், ரைட் அண்ட் லெஃப்ட், அது ரெண்டு பகுதியாக பிரிஞ்சு தான் நடக்குது. நீங்கள் வந்து ஒரு ஆய்வில், அதாவது கலிஃபோர்னியாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி சர் ரோஜெஸ் வால்கோட்ஸ் பெரி என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி, அவர் ஸ்பிளிட் பிரெயின் தியரி என்ற ஒன்றை அறிமுகப்படுத்துகிறார். எப்படி என்று சொன்னால், மூளையுடைய இயக்கம் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஜஸ்ட் மூளை இயங்குது அப்படின்னு. ஆனால் வலது மூளை இடது மூளை என்று பிரிக்கப்பட்டு, இப்ப வலது மூளையுடைய மெயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரியேட்டிவிட்டி அண்ட் மெமரி பவர். ஒரு புதுசு புதுசாக சிந்திக்கக்கூடிய, டிஃபரண்டான ஒவ்வொரு ஐடியாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு திறமை. அதே போல் ஞாபக சக்தி, பிரெயினில் உள்ள எல்லா விஷயங்களும், அதாவது மெமரி என்பது வந்து வலது மூளையோடு தொடர்பானது. லெஃப்ட் பிரெயின் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இடது மூளை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இது வந்து லாஜிக்கல் பிரெயின் என்று சொல்லுவோம், லெஃப்ட் லாஜிக்கல் என்று சொல்லுவோம். என்ன லாஜிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பாடசாலை மாணவர்கள் படிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக கணிதத்தோடு தொடர்பானதெல்லாம் லாஜிக், எதுவுமே நீங்கள் மெமரைஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ வரலாறுல, பயாலஜியில், உயிரியல் அதில் எல்லாம் வந்து ஃபுல்லாக மெமரைஸ் பண்ணி பாடமாக்கி அதை படித்து ஞாபகத்தில் வைத்து கொண்டு ஒரு பரீட்சையில் பதில் எழுதுவீங்க. ஆனால் கணிதத்தில் வந்து யாருமே கேள்வியை பாடமாக்கிட்டு போறதில்லை. ப்ராக்டிக்கல் லாஜிக், அந்த கொஸ்டின் இதுதான், இந்த சிம்பிள் வந்திருந்தால் இப்படி பண்ணணும் என்பதை அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ பிரெயின் எப்படின்னு சொன்னால் வலது இடதுன்னு பிரிஞ்சிருக்குது. வலது மூளை மெமரி பவரோடு தொடர்பு, இடது மூளை லாஜிக். இதுல முக்கியமா இந்த ரோஜே வால்கோஸ் பெரி என்ன சொல்றாருன்னா, அவருக்கு நோபல் பரிசு கிடைக்குது இந்த ஆய்வுக்காக, ஸ்பிளிட் பிரெயின் தியரி. என்ன அப்படி என்றால் இவர் சொல்றாரு, இந்த வலது மூளை முழுக்க முழுக்க உடம்பினுடைய இடது பாகத்தோடு தொடர்பாகுது. அப்ப நீங்க left hand, left eye, left ear, left leg உங்களோட உடம்புல எவ்வளவு அதிகமா ஒர்க் பண்ணுதோ அவ்வளவுக்கு இந்த ரைட் பிரெயின் வந்து நல்லா இயங்கும். அப்ப மெமரி பவரை நல்லா டெவலப் பண்ணணுமாக இருந்தால் பாடியுடைய லெஃப்ட் சைடுக்கு இயக்கம் அதிகமாக இருக்கணும். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன் இன்றைக்கு காலையில் எழும்பி இந்த நிகழ்ச்சிக்கு வரும் வரைக்கும் நீங்க வலது கையால எத்தனை வேலை செஞ்சிருப்பீங்க, இடது கையால எத்தனை வேலை செஞ்சிருப்பீங்கன்னு பார்த்தா கவுண்ட் பண்ணி சொல்லும் இடது கையால 1 2. எல்லாருமே வலது கையை தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இடது கை அப்படி பயன்பாடு இல்லாமல் இருக்கும்போது வலது மூளை ரொம்ப ரெஸ்டா இயக்கம் இல்லாமல் இருக்குது. வலது மூளை இயங்கணும், அதனுடைய செல்கள் தூண்டப்படணும், அப்போ மெமரி பவர் அதிகரிக்கும். இதுதான் பிரெயின் எப்படி இயங்குது. இப்ப ரைட் உடம்புல உள்ள வலது பாகம் என்ன செய்யுது, இடது மூளையோடு தொடர்பாகுது. அப்ப ரெண்டுமே ஒருவரால், இது கொஞ்சம் விளக்கமா சொல்லணுமெண்டா அம்பிடெக்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உலகத்துல ஒரு விஞ்ஞானிகள் அல்லது அறிவாளிகள், மேதைகள் என்று சொல்லும் போது, ஜீனியஸ் என்று சொல்லும் போது அதுல 80% ஆம்பிடெக்சர்ஸாக இருந்தார்கள். ஆம்பிடெக்சர்ஸ் என்றால் என்ன என்று சொன்னால், யாரால ரெண்டு பிரெயினையும் பயன்படுத்த முடியுமோ. ரெண்டு பிரெயின் என்று சொல்லும் போது அவங்களோட ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் ஒரே மாதிரி இயங்கும். இப்போ எனக்கு வலது கையால் எழுத முடியும், இடது கையால எல்லாராலையும் எழுத முடியுமான்னு பார்த்தா முடிந்தவர்கள் இருப்பார்கள் லெஃப்ட் ஹேண்டர்ஸ், ஆனால் அவங்களால வலது கையால் எழுத முடியாது. இப்போ ரெண்டு கையாலையும் ஒரு ஆளால் எழுத முடியும் என்று சொன்னால் அவர் வந்து ஒரு அம்பிடெக்சர். எழுதுறது மட்டும் இல்லை, எல்லா வேலைகளும். நான் 1-2 உதாரணம் சொல்றேன்.
மைக்ரோசாஃப்ட் கம்பெனியுடைய ஓனர் பில் கேட்ஸ், இவர் வந்து ஒரு அம்பிடெக்சர், மிகவும் சிறந்த ஒரு ஜீனியஸ். அவர் அதாவது கணனி வந்தாலும், கம்ப்யூட்டர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் மைக்ரோசாஃப்ட் என்பது வந்த பின்னாடி தான் எல்லாருக்கும் இந்த கம்ப்யூட்டர் என்பது சர்வசாதாரணமான ஒரு விடயமாக மாறியது. அப்போ பில்கேட்ஸ் வந்து ஒரு அம்பிடெக்சர். அதே போல இந்தியாவுடைய தேசிய தந்தை மகாத்மா காந்தி, அவர் வந்து எல்லாரும் அவரை நாங்கள் மகாத்மா காந்தின்னு சொன்னாலே ஜஸ்ட் ஒரு வெள்ளை புடவை கட்டின ஒரு உருவம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் அவர் உண்மையாக யூகேல லண்டன்ல படித்தவர், லியோ டோல்ஸ்டோய்னு சொல்லக்கூடிய பெரிய ஒரு ப்ரொஃபஸருடைய மாணவன். அவர் வந்து ஒரு, அதாவது மகாத்மா காந்தி ஒரு ஆம்பிடெக்சர், பெரிய ஒரு ஜீனியஸ். அவங்க எல்லார்கிட்டையும் இருந்த ஒரு பொது பராக் ஒபாமா, அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதி, லியானோடோ டாவின்சி, அதாவது இந்த மோனாலிசா ஓவியத்தை வரைந்தவர், அப்படி பல மேதைகளை லிஸ்ட் போட்டுட்டே போகலாம். இவர்
அதாவது குறிப்பாக அந்த இசையமைப்பாளர்களை நாங்கள் அதில் அதிகமாக சேர்த்துக் கொள்ளலாம். பீத்தோவனர் ஏனென்றால் இரண்டு கைப்பாவனை தான் அவர்கள்.
அப்படி
எப்படியும் கோட்ஸுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் தேவைப்படுது. இசைத்துறையை பொறுத்தவரையில் 90% ஆட்கள் அந்த கை பாவித்தாக வேண்டும்.
அந்த மாதிரியும் இருக்கலாம். அதாவது ஸ்போர்ட்ஸ் பாருங்க, இப்ப இலங்கையில வந்து குமார் சங்கக்காரன்னு சொல்ற வீரர் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கே தெரியுமோ தெரியாது, அவர் என்ன ஹேண்டால பேட் பண்ணுவார்னு கேட்டா சொல்லுவீங்க. என்ன ஹேண்ட்? குமார் சங்கக்கார மறந்துட்டீங்களோ?
கோபம்.
லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், அது ரொம்ப ஃபேமஸ் வேர்ல்டில் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். பட் அவர் வந்து ரொம்ப ரேராக தான் போல் பண்ணுவார். போல் பண்ணும்போது பார்த்தவர்களுக்கு தெரியும் is a right hand bowler. அப்போ இவர் ஒரு அம்பிடெக்சர், மிக சிறந்த திறமைசாலி. அப்போ இந்த மாதிரி விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், எந்த துறையிலையும் இந்த அம்பிடெக்சர்ஸ் பவர் யாருக்கு இருக்குதோ அவர் அந்த துறையிலே மிகப்பெரிய உச்சத்தை அடைவார். அதனால நாம் வந்து நம்முடைய இந்த அம்பிடெக்சர்ஸ் பவரை அதிகமாக வலது கை பாவனையாளர்கள் இடது கையை கொஞ்சம் முக்கியத்துவப்படுத்தி பழகினால், இடது கை பாவனையாளர்கள் வலது கையை கொஞ்சம் முக்கியத்துவம். கையை மட்டும் சொல்ற காரணம் என்னன்னா, கண்ணு, காது, கால் எல்லாமே பெரும்பாலும் ஒன்றாகவே தானே இயங்கும். கை மட்டும்தான் கொஞ்சம் பிரித்து பிரித்து இயக்குறோம். அப்போ கையையும் நாம் வந்து பழக்கிட்டோம் என்றால் இந்த மெமரி பவரை அதிகமாக, ஞாபக சக்தியை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக அமையும்.
இந்த வகையில் மாணவர்களிடையில் எவ்வாறான கல்வி நடவடிக்கைகள் மூலம் அவர்களுடைய ஞாபக சக்தியை நீங்கள் உற்சாகப்படுத்துகிறீர்கள்?
சரி, அதாவது ஒரு தப்பான கண்ணோட்டம் இருந்துச்சு சமூகத்தில், மாணவர்களுக்கு மட்டும்தான் மெமரி பவர் தேவை அப்படின்னு. ஆனால் அது அல்ல உண்மை. ஒரு ஆசிரியருக்காகவும் இருக்கணும், அதே போல யாராக இருந்தாலும், பெற்றோராக இருக்கட்டும், ஒரு தந்தையாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், வீட்டுக்கு வரும்போது இந்த என்ன பொருட்களை வாங்கிட்டு வாங்கன்னு மனைவி சொல்லும்போது ரெண்டை மறந்துட்டார்னு வைங்க, அவ்வளோதான். குடும்பம் பிளவுபடுறதுக்கே அது காரணமாகவும் வாய்ப்பு உண்டு. அப்போ மெமரி பவர் எல்லாருக்கும் தேவை, ஆனால் குறிப்பாக படிக்கிற மாணவர்கள். ஸோ இப்போ இதில் மெமரி என்ற செக்ஷனுக்குள்ள மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னன்னு சொன்னால், நாம் படிக்கிற விஷயங்கள் எல்லாமே மெமரியோட போய் சேருது. ரசாயன ரீதியாக சில சுரப்பிகள், லிபிட்ஸ் வந்து முக்கியமாக தேவை. இதில் பொஸ்போலிபிட் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு சுரப்பி இருக்குது. இதுதான் மெமரி பவரை வந்து அதிகரிக்கும். அப்போ இது எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக சுரக்குதோ அவ்வளவுக்கு மாணவர்களுக்கு ஞாபக சக்தி வரும். அப்போ நான் வந்து அதிகமாக மாணவர்களுக்கு சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எதை கற்றுக்கொள்கிறீர்களோ அதை ஆர்வத்தோடு கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எந்த காரியத்தை செய்தாலும், ஒரு ஆர்வம் இல்லாமல் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வந்து ஞாபக சக்தி இருக்காது. மெமரி பவருக்கும் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு இருக்குது. சரி, அதே மாதிரி இன்னொரு பகுதி, இந்த பொஸ்போலிபிட் அதிகம் சுரக்கணுமாக இருந்தால் அவங்க எதை படிக்கிறாங்களோ அதை தொடர்ந்து ஆர்வத்தோடு மீட்டல் செய்யணும். நீங்கள் எவ்வளவுக்கு ஒரு விஷயத்தை திரும்ப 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 மீட்டல் செய்கிறீங்களோ ஆர்வத்தோட, ஒரு சினிமா பாடல் என்று வைங்களேன், ஒரு பாடசாலையில் ஒரு நோட்ஸ், சினிமா பாடல், சினிமா பாடலை யாரும் அப்படி பாடல் கேட்டு கேட்டு நோட்ஸாக எழுதி 10 தடவை பார்த்து பாடமாக்கின வரலாறே இல்லை. ஆர்வத்தோட 4 தடவை கேட்கும்போது அப்படியே பாடமாக்கி படிக்க இசையோட அந்த டோனோட படிச்சிருவாங்க. ஆனால் ஒரு நோட்ஸை கொடுத்தோம்னா 10 நாளைக்கு வச்சு 2 பந்திய பாடமாக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த ஆர்வம், உண்மையான ஒரு உணர்வோட ஒரு இன்ட்ரெஸ்டோட படிக்கும்போது மெமரி பவர் தானாகவே வரும். ஸோ இன்ட்ரெஸ்ட், மெமரி பவர் ரெண்டுமே கனெக்டட். பொஸ்போலிபிட் சுரக்கணுமாக இருந்தால் அந்த ஆர்வத்தோடு திரும்ப திரும்ப ரிப்பீட்டேஷன் நடக்கணும். அப்போ ரிப்பீட் ஆகும்போது பொஸ்போலிபிட் என்ன செய்யும்? இன்னும் சுரக்கும். அப்போ மெமரி பவர் அதிகரிக்கும். இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணும்போது பொஸ்போலிபிட் இன்னும் அதிகமாக சுரக்கும். அப்படி எத்தனை தடவைகள் ஒரு விடயம் திரும்ப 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 ரிப்பீட் பண்ணப்படுதோ அந்த அளவுக்கு மெமரியில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக, இந்த ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் அப்படி இருக்குது மெமரியில். அப்போ லாங் டேர்ம் மெமரியில் அது போய் பதிஞ்சதுன்னு சொன்னால் ஞாபகத்தில் என்னைக்கும் இருக்கும்.
இப்பொழுது அந்த பாஸ்போலிபிட்ஸ் தொடர்பாக சொல்லியிருந்தீர்கள், அதாவது மூளையில் சுரக்கின்ற அந்த ரசாயனத்தை ஊக்குவிக்கின்ற. ஆனால் இப்பொழுது மருத்துவ ரீதியில் பார்த்தால் அதை தூண்டுகின்ற விதமாக மாத்திரைகள் எடுத்துக்கொள்கின்றார்கள். அதில் இருக்கின்ற சாதக பாதக விடயங்கள் கொஞ்சம்.
மாத்திரைகளை பொறுத்தளவில் உண்மையாக சாதாரணமாக இயற்கையாக வரக்கூடிய ஒரு ஞாபக சக்தியை இறைவன் கொடுத்ததை எதன் மூலமாகவும் என்ன செய்ய முடியாது, ஈடு செய்ய முடியாது. அதனால தான் நாங்கள் அடிக்கடி நம்முடைய நிகழ்ச்சிகள்லையாக இருக்கட்டும், மாணவர்களுக்குரிய செயலமர்வுகளையாக இருக்கட்டும், இயற்கையாக எதை எதை செய்வதன் மூலமாக ஞாபக சக்தியை வளர்த்து கொள்ள முடியுமோ அதனை நீங்கள் முக்கியத்துவப்படுத்துங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 8 hours proper sleeping இருந்தால், சில உணவு பழக்க வழக்கங்கள் இருக்குது, அதையெல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணினால், அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள் இந்த மாதிரி முறையாக படித்து சரியான ரிப்பிட்டேஷன் இருந்தால் உண்மையாக இந்த மாத்திரையுடைய செக்ஷனுக்கு போக வேண்டிய தேவையே இருக்காது. பெஸ்ட் வந்து இயற்கையான முறைகளில் நாங்கள் இதை தொடர்ந்து பழக்கப்படுத்திக் கொள்வது வந்து சிறந்ததாக அமையும்.
இப்போ டெம்பரரி லாங் டேர்ம் ஞாபக சக்தி தொடர்பாக சொல்லியிருந்தீர்கள். இதில் அண்மையில் நான் அவதானித்த ஒரு விடயம், அதாவது ஒருவர் இருக்கின்றார், அவர் பல நூற்றாண்டுகள் தொடர்பான வரலாறுகள் தொடர்பாக ஆண்டுகள் தொடர்பாக எதையும் கேட்டால் அதிகமாக உடனே சொல்லிவிடுவார். ஆனால் இன்று என்ன கிழமை, நேற்றைய சம்பவம், இப்படியான விடயங்களை கேட்டால் அவருக்கு உடனடியாகவே பதில் கிடைக்காது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
அது ஒரு முக்கியமான விடயம் தான். அதாவது ஒருத்தருடைய மெமரி பவரை மெஷர் பண்றதுக்கு சில பேர் சில கேள்வி கேட்பாங்க. இப்போ உண்மையா சில பேருக்கு இன்றைக்கு என்ன கிழமை, இன்றைய தினம் என்ன கிழமைன்னு கேட்டாலும் கொஞ்சம் யோசிச்சு இன்னைக்கு என்ன டேட் என்ன நாள் அப்படி யோசிப்பாங்க. ஆனால் சுனாமி அனர்த்தம் எப்பொழுது வந்தது அப்படின்னு கேள்வியை கேட்டால் உடனே எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் என்ன செஞ்சிருவாங்க, உடனே பதில் சொல்லிடுவாங்க. சுனாமி அனர்த்தம் இந்த நாள் 2004 டிசம்பர் 26 உடனே சொல்லுவாங்க. இன்றைக்கு என்ன டேன்னு கேட்டால் கொஞ்சம் இன்றைக்கா கேலண்டர் பார்க்கலையே, இன்றைக்கா என்ன நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உண்மையாக மெமரி பவர் என்று சொல்வது வந்து அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விடயங்கள் கூட ஞாபகம் இருக்குதுன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் சில தூர பிரயாணங்கள் செய்யும் போது பஸ்களில் சில பேர் ஏறுவாங்க எப்படின்னா கண்டிருப்பீங்க, அந்த பொது அறிவு சம்பந்தப்பட்ட சில அந்த உள்ளடக்கப்பட்ட சில புத்தகங்கள் இருக்குமா இல்லையா, இலங்கையுடைய பொது அறிவு விஷயம். அப்போ ஒரு சாதாரணமான ஒருத்தர் பார்க்கும் போதே புரியுது அந்த அளவு தூரம் அவங்க பெருசா படிச்சில்ல, ஒரு அளவு தான் கல்வி கற்றிருக்கிறாங்கன்னு புரியுது, ஏதோ ஒரு தொழிலுக்காக செய்கிறாங்கன்னு புரியுது. ஆனால் அந்த பக்கத்தை முதல் பக்கத்தை பார்க்காமலே இலங்கையுடைய மொத்த வரலாறையும் ரொம்ப வேகமா மனநத்திலே சொல்றாரு. அப்ப நாங்க என்ன புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால், ஒன்று வந்து பிராக்டிஸ்ல இப்ப எந்த துறையில ஒருத்தர் சார்ந்திருக்கிறாரோ, வரலாற்றுத்துறையோடு ஒருத்தர் சார்ந்திருந்தாருண்டா அந்த வரலாறு சம்பந்தமான விடயங்கள்ல அவருடைய ஞாபக சக்தி என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். இப்ப நான் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறேனுங்களே, அது சம்பந்தமாக எதை நீங்க 100 வருடத்துக்கு முத நடந்த ஒரு விஷயம், 2000க்கு முன்னாடி நடந்த ஒரு விளையாட்டு போட்டியை பத்தி கேட்டால் எனக்கு பதில் சொல்லலாம். ஆனால் நேற்று என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நாம் எந்த துறையோடு சார்ந்திருக்கிறோமோ அதுல நம்முடைய அவதானிப்பும் நம்முடைய தொடர் பயிற்சியும் அதுல இருக்கும். அதனால அந்தந்த துறைகள்ல நம்முடைய மெமரி பவர் இருந்தாலும் உண்மையான மெமரி பவர் அதுல மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் சொல்ற விஷயம் ஞாபகத்தில் இருக்கணும் என்றால் நாளைக்கு என்ன செய்யணும் என்பது மைண்ட்ல சரியாக ஓடணும் என்றால் இப்படி எல்லாமே ஒரு 100% ஃபுல்ஃபில்ட் மெமரி ஒருத்தர்கிட்ட இருக்கணும் என்று சொன்னால் முறையான உணவு பழக்க வழக்கங்களோட முறையான சில தூக்க முறைகள், சில பழக்க வழக்கங்கள் கட்டாயம் தேவைப்படும்.
நல்லது ஜலீல், நிறைய விடயங்கள் நாங்கள் பேச வேண்டும். அடுத்த பாகத்தில் உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி கண்டிப்பாக முக்கியம். இந்த மாறி வரும் உலகப் போக்கில் வந்து நாங்கள் உடற்பயிற்சிகளை கவனித்துக் கொள்வதில்லை. அதே நேரத்தில் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் விடயம் தொடர்பாக இன்னும் பல விடயங்களை ஆராய வேண்டும். ரசாயன முறைமைகள், மருத்துவம் சார்ந்த விஞ்ஞானபூர்வமான பல விடயங்களை நாங்கள் பேச வேண்டும். எனவே இன்றைய நிகழ்ச்சியில் அறிவுபூர்வமான பல கருத்துக்களை கூறியமைக்கு நன்றி.
நன்றி.